கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரம். அதுல 1, 2, 3 வசனங்களை வாசிப்போம்.
பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, அவர், மனுபுத்திரனே, இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், முடிவு வருகிறது, தேசத்தின் நாலு முனைகளின் மேலும் முடிவு வருகிறது. இப்போதே உன்மேல் முடிவு வருகிறது. நான் என் கோபத்தை உன்மேல் விடுவித்து உன் வழிகளுக்கு தக்கதாக உன்னை நியாயந்தீர்த்து உன் எல்லா அருவருப்புகளின் பலனையும் உன் மேல் வர பண்ணுவேன். என் கண் உன்னை தப்ப விடாது. நான் இரங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வர பண்ணுவேன். உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் தொடர்ந்து எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்தை வாசித்து தியானித்து வருகிறோம். அப்ப இந்த 7ஆம் அதிகாரத்தை குறித்து இந்த நாளை தியானிக்க இருக்கிறோம். இந்த எசேக்கியேல் புத்தகம் எழுதப்பட்ட காலகட்டம் கிறிஸ்துவுக்கு முன் 500வது வருஷத்திலிருந்து 400வது வருஷத்துக்குள்ளாக இந்த செய்திகள்லாம், இந்த சம்பவங்கள்லாம் அந்த தேசத்துல நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டமானது இஸ்ரவேல் ஜனங்களை பாவம் செய்யக்கூடாது, நியாயப்பிரமாணத்தை மீறக்கூடாது, உங்களை நீங்கள் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், விக்கிரகத்தை ஸ்தாபிக்கவோ அதை நமஸ்கரிக்கவோ கூடாது என்று ஆண்டவர் அறுதியிட்டு உறுதியிட்டு மோசேயிடத்திலே வேத வசனத்தின் மூலமாக 5 ஆகமங்களிலே கர்த்தர் சொல்லியிருக்கிற காரியத்தை மீறக்கூடாது என்று சொல்லியும் கண்டித்தும் வந்தார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஜனங்கள் விக்கிரக ஆராதனைக்குள் போய் ஜனங்கள் ஆண்டவரை மறந்து அவர்கள் தீமையான வழிக்கு சென்று அப்படி தங்கள் பாவத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். கர்த்தரை மறந்தார்கள், கர்த்தரை வார்த்தையை மறந்தார்கள், பாவத்தை செய்ய ஆரம்பித்தார்கள், விக்கிரக ஆராதனைக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். அதனால் ஏற்படுகிற பாதிப்பை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். சத்துரு பாவத்தை சுகமாக செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் பாவத்துக்குள்ளாக கடந்து வரும்படியாக கிரியை செய்து அவர்களை அப்படியே ஆண்டவரை விட்டு விலக்கி அவர்கள் சாபத்துக்குள்ளாகி கர்த்தருடைய கோபத்துக்குள்ளாக மாறினார்கள்.
அப்படி கர்த்தருடைய கோபத்துக்குள்ளாய் கடந்து வருகிற கர்த்தர்களுக்கு தண்டனை கொடுக்கிற ஒரு காலகட்டம் வந்தது. அந்த காலகட்டத்தை நாம் பார்க்கிற பொழுது எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யூதேயா ஜனங்களுக்கும் கர்த்தர் நியாயத்தீர்ப்பை கொடுக்கிற வேளையில அந்நிய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் தன்னுடைய படையெடுத்துக் கொண்டு வந்து இங்கே பலாத்காரமாக இஸ்ரவேல் ஜனங்களை யூதேயா ஜனங்களை வலுக்கட்டாய அந்த பட்டணங்களை அழித்து அவர்களை அடிமையாக பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு வந்ததையும் பார்க்கிறோம். அப்ப எரேமியா வந்து யூதேயா தேசத்து ராஜாக்கள் ஆண்ட காலத்திலே அங்கே தீர்க்கதரிசனம் உரைத்து அதன் அடிப்படையிலே அந்த படையெடுப்பு நடந்த அந்த சம்பவத்தை பார்க்கிறோம். ஆனா எசேக்கியேல் தீர்க்க வசனம், அந்த தீர்க்க வசனமானது அங்கே இஸ்ரவேல் யூதேயா ஜனங்கள் அடிமையாக நாடு கடத்தப்பட்டு பாபிலோனிலே கேபார் நதியிலே அவர் குடியமர்த்தப்பட்ட பொழுது அவர்கள் மத்தியிலே தீர்க்க தரிசனம் உரைத்த ஒரு தேவதாசன் தான் இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி. அவருடைய காலகட்டத்தில் தான் ஆண்டவர் அந்த அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் தன்னுடைய ஜனமாய் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிபடுகிற, வாதிக்கப்படுகிற, துன்பப்படுத்தப்படுகிற அந்த தண்டனைக்கு பரிகாரம் கொடுக்கத்தக்கத ஒரு காலகட்டம் வந்த பொழுது அந்த நியாயத்தீர்ப்பை கொடுக்கிற வேளை எசேக்கியேலை குறித்து எசேக்கியேல் மூலமாய் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோட பேசுகிறார். அப்ப இங்கே எதிராளிய பிசாசானினால் தீய ஆவியினால் ஜனங்கள் பாவத்துக்குட்படுத்தப்பட்டபடினாலே அந்த தீய ஆவியை கொண்டே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை தண்டிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் தீய ஆவியில் தண்டிக்கிறதை கர்த்தர் இங்கே சொல்ல நான் தண்டிப்பதாக சொல்லுகிறார். படையெடுத்து வரும்பொழுது தீய சக்தி தான் வருது. பாவத்துக்கு அடிப்படை வாதிக்கப்படுகிற ஜனங்களும் தீய சக்தி தான் வாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அழி உண்டாக்கி நிர்விசாரம் உண்டாக்கி எல்லா ஏற்பாடுகளும் இந்த தீய சக்திகளை கொண்டுதான் கர்த்தர் செய்கிறார். ஆனால் தண்டனை செய்வது குற்றம், குற்றத்துக்கு பரிகாரம் செய்வது, தண்டனை கொடுப்பது எல்லாம் தீய சக்தி தான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை செய்கிறேன். ஏன்னா ஆண்டவர் தான் தடுக்கணும். தடுக்கக்கூடிய தீய சக்தியை தடுக்கக்கூடிய ஒரே வல்லமை ஆண்டவர் தான். ஆனா அந்த தீய காரியத்தை ஆண்டவர் தடுக்க முடியவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் சுகமாய் பாவம் பண்ணிவிட்டார்கள். அவர்கள் நியாயத்தீர்ப்பு வருகிற பொழுது சத்துரு தண்டிக்கிறதை தான் தண்டிப்பதாக ஆண்டவர் உரைக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்வது அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகியவர், மனுபுத்திரனே, இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், முடிவு வருகிறது, தேசத்தின் நாலு முனைகளின் மேலும் முடிவு வருகிறது. இப்போதே உன்மேல் முடிவு வருகிறது. நான் என் கோபத்தை உன்மேல் வருவித்து உன் வழிகளுக்கு தக்கதாக உன்னை நியாயந்தீர்த்து உன் எல்லா அருவருப்புகளின் பலனையும் உன்மேல் வரப்பண்ணுவேன். என் கண் உன்னை தப்ப விடாது. நான் இரங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன். உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள்.
அல்லேலூயா.
அப்போ விக்கிரக ஆராதனை அருவருப்பு. அருவருப்பா ஜனங்கள் விக்கிரக ஆராதனைகள் போய் அருவருப்பான காரியத்தை செய்தார்கள். தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை செய்தார்கள். தோப்பு விக்கிரகங்களை நியமித்துக் கொண்டார்கள். ஆகவே அந்த வணக்க முறையில் ஒரு அருவருப்பு, தங்கள் ஜீவியத்தில் ஒரு அருவருப்புக்குள்ளாக அவர்கள் கடந்து போய்விட்டார்கள். அதனால ஆண்டவர் அவர்களை தண்டிப்பதாக, அதற்கு ஆயத்தமாக இருப்பதாக சொல்லுகிறார். அல்லேலூயா. அடுத்ததாய் பார்க்கிற பொழுது 5, 6, 7 வசனங்கள்.
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், தீங்கு வருகிறது, இதோ ஏகமாய் தீங்கு வருகிறது, முடிவு வருகிறது, முடிவு வருகிறது, அது உன்மேல் நோக்கமாயிருக்கிறது, இதோ வருகிறது. தேசத்தில் குடியிருக்கிறவனே, அந்நாளில் விடியற்காலம் வருகிறது, காலம் வருகிறது, அமளியின் நாள் சமீபித்திருக்கிறது, மலைகளில் சந்தோஷ சத்தம் இல்லை. இப்பொழுது விரைவில் உன் உக்கிரத்தை உன்மேல் ஊற்றி என் கோபத்தை உன்மேல் தீர்த்து கொண்டு உன்னை உன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்த்து உன் எல்லா அருவருப்புகளின் பலனையும் உன்மேல் வரப்பண்ணுவேன்.
போதும், போதும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மறுபடியும் ஆண்டவர் தீமை குறித்து சொல்லுகிறார், அழிவை குறித்து சொல்லுகிறார். உன் வழிகளுக்கு தக்கதாக, உன்னுடைய அருவருப்புகளின் தக்கதாக உனக்கு தண்டனை வருவதாக கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப இந்த நாட்கள் பார்க்கிறோம், மணிப்பூர்ல ஒரு கலவரம் நடந்தது.
அல்லேலூயா.
மெய்தி மக்கள் அவர் விக்கிரகத்தை நம்பியிருக்கிற ஜனங்கள், குக்கி ஜனங்கள், குக்கி ஜோ ஜனங்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள், ஆண்டவரை நம்பி இருக்கிறார்கள். ஆனா ஒரு காலகட்டத்தில் குக்கி ஜோ ஜனங்கள் நினைக்கிறார்கள், நாங்கள் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டோம், ஆனா நீங்க எங்களுக்கு தீமை செய்வீர்கள் என்பது அவருடைய எண்ணம். நீங்க எங்க ஏரியாவுக்குள்ள வரக்கூடாது, ஆனா அதே நேரத்தில் நாங்க உங்க ஏரியாவுக்குள்ள வந்து குடியிருப்போம் என்பது இந்த குக்கி ஜோ கிறிஸ்தவர்களின் எண்ணம். ஆனா அந்த மெய்தி விக்கிரகத்தை நேசிக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க எங்கிட்ட வந்து எப்படி குடியிருக்கிறீர்களோ, எங்கள் சொத்து பத்துக்களை எப்படி சுதந்திரித்துக் கொள்கிறீர்களோ, அதுபோல நாங்கள் உங்க ஏரியாவுக்குள்ள வந்து நாங்க இருப்போம் என்பதுதான் வாதம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த ஏற்பட்ட குளறுபடியில் அவர்கள் மறுபடி மறுபடி போராடுகிறதை நாம் பார்த்தோம்.
ஒரு காலகட்டத்தில் ஒரு வதந்தி கிளம்பி இவர்கள் அவர்களை ஒருவர் கொன்று விட்டார் என்று சொல்லி அவர்களும் கொலைகாரனாக மாறி நடந்த சம்பவத்தை நாடு அறிந்தது. 250க்கு மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இவர்களும் அங்கே உள்ள கொஞ்சம் பேரை கொன்றிருக்கிறார்கள். அவர்கள் முக்காவாசி கொன்றிருந்தால் காவாசி கொன்றிருப்பார்கள். ஆக இப்படிப்பட்டதான ஒரு பயங்கரமான ஒரு காலகட்டம் அங்கு வந்தது. ஆனா இந்த அழிவை உடனே தடுத்து நிறுத்தக்கூடிய மாநில அரசோ மத்திய அரசோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த படுகொலைக்கு அவர்கள் உடந்தையாக இருந்தார்கள். இப்போ காலகட்டம் 2-3 வருடங்கள் மாறிவிட்டது. இன்னும் ஆளுகை செய்கிறவர்கள் அடுத்ததாக தேசத்தின் எந்த பகுதியில இப்படிப்பட்ட அராஜகத்தை ஏற்படுத்தலாம் என்று சொல்லி அதை எண்ணெய் ஊற்றி தூண்டி விடலாம் என்று சொல்லி அவர்கள் சுற்றி வருகிறதை பார்க்கிற ஒரு காலகட்டம் இது. ஆகவே இந்த காலகட்டம் அந்த இஸ்ரவேல் யூதேயா ஜனங்களுடைய காலகட்டத்தை போல இன்று மணிப்பூரிலே நடந்த சம்பவம் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான். இப்படி ஒரு பாதிக்கப்பட்ட ஜனமாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி செய்வார் இல்லை, அவர்களுக்கு ஆதரவாய் பேசுகிறவர் இல்லை. உலகத்தில் எத்தனையோ கிறிஸ்தவ நாடுகள் இருந்தும் அவர்களால் ஒன்று செய்ய முடியவில்லை. இந்தியாவிலே அவருடைய சந்ததி இருந்தும் கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. கர்த்தர் மாத்திரம் தான் கிரியை செய்ய முடியும், வேற யாருமே கிரியை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அந்த ஜனங்களுடைய காலகட்டத்தை போல இஸ்ரவேல் யூதேயா ஜனங்களுடைய காலகட்டம் இருக்கிறது. அவர் அருவருப்பான கிரியை செய்தார்கள். கர்த்தரை வணங்கிக் கொண்டே அருவருப்பான கிரியை செய்வதற்கு காரணம் என்ன? ஆண்டவர் உணவு வகையிலே ஒரு கட்டுப்பாட்டை விதித்தார். ஆடு மாடு கோழி புறா இவை சாப்பிடலாம்னு சொன்னார். விரி குழம்புள்ளது, விரி குழம்பு இல்லாதது, இதெல்லாம் வேறுபட்டு மச்சங்களை எப்படியெல்லாம் சாப்பிடணும் எல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்கார் வேதத்துல. ஆனா அவர் கேள்விப்பட்ட ஒரு சிபிஎம் ஊழியக்காரர் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை தப்பாக எடுத்துக்கொண்டு அவர் பன்றி இறைச்சியை சாப்பிட்டு இருக்கிறார். ஆண்டவர் என்ன சொன்னாரு? பேதுருக்கு ஒரு ஓமானத்தை சொன்னாரு. அதுல ஒரு கூடு அடைக்கப்பட்ட இடத்துல பலவிதமான பிராணிகள் இருக்கிறது. பேதுரை பார்த்தது அதை அடித்து புசி என்று சொன்னார். ஆனா அவர் தப்பா நினைச்சுக்கிட்டார், அது உணவு பதார்த்தம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டார். உணவு பதார்த்தம் இல்ல அது. அந்த பலவிதமான விலங்குகள் பள்ளிகள் எல்லாமே ஜனங்களுடைய மனநிலைகள். அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் அந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீ அடித்து புசிக்க வேண்டும், நீ கற்றுக்கொண்ட சத்தியத்தை அவர்கள் சொல்லி அவரை ரட்சிப்புக்குள் வழிநடத்த வேண்டும் என்பதற்காக அப்படிப்பட்ட காரியத்தை சொன்னார். ஆனா நம்ம ஆட்கள் மேதாவிகள் அதை தவறாக புரிந்து கொண்டு எல்லா மாம்சத்தையும் சாப்பிடலாம் என்று சொல்லி சாப்பிடக்கூடிய அளவுக்கு துணிவு கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. அந்த வடகிழக்கு இந்தியாவை சேர்ந்த ஜனங்கள் அவர் நாய்க்கறியை சாப்பிட்டு விடுகிறார்கள், பூனைக்கறியை பிடித்து சாப்பிட்டு விடுகிறார்கள், எலிக்கறியை பிடித்து சாப்பிட்டு விடுகிறார்கள். மற்ற தென்னிந்திய கிறிஸ்தவர்கள் அவர்களோடு ஐக்கியம் கொள்ளாதபடிக்கு, வடமாநில கிறிஸ்தவர்கள் அவர்களோடு ஐக்கியம் கொள்ளாதபடிக்கு அவர்கள் சில உணவு பதார்த்தங்களிலே அருவருப்புகளை சேர்த்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, எதிரியை நண்பனாக்கி கொண்டு அவர்களோடு உறவு கொண்டு பதவியும் பணத்தையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கர்த்தரை பார்வைக்கு ஒரு அருவருப்பான ஒரு காரியம். எதிரியை பார்த்து பழக வேண்டிய விதத்துல பழக வேண்டும், பேச வேண்டிய விதத்துல பேச வேண்டும், எதிர்க்க வேண்டிய விதத்துல எதிர்க்க வேண்டும். ஆனால் அதுலையும் சோரம் போய்விட்டார்கள். விளைவு படு மோசமான படுகொலைகள். வீடியோ எல்லாம் வந்தது, பார்க்க சகிக்கவில்லை. இதை யாரை குற்றம் சொல்வது? விழிப்பாய் இருக்க வேண்டிய விழிப்பாய் இல்லாவிட்டால் இப்படிப்பட்டதான தீமையான காரியங்கள் நடந்துதான் தீரும். நாம் விழிப்பாய் இருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப யூதேயா இஸ்ரவேல் ஜனங்களுடைய அருவருப்பாக அவர்களுக்கு ஒரு நியாயத்தீர்ப்பு கொடுக்கிற வேளையில ஆண்டவர் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தீமைகள் நடக்கும் என்பதை அறுதிட்டு உறுதிட்டு எசேக்கியேல் தீர்வை சொல்லிக் கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இன்பமான காலகட்டத்தில் மாத்திரம் கர்த்தர் கூட இல்லை, துன்பமான காலகட்டத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
9-10 வசனம்.
என் கண் உன்னை தப்ப விடாது. நான் இரங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன். உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள்.
போதும். அல்லேலூயா. என் கண் உன்னை தப்ப விடாது, நான் இரங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன், உன் அருவருப்புகளுக்கு தக்கது உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது அடிக்கிறவரை நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அல்லேலூயா. என் கண் உன்னை தப்ப விடாது, நான் இரங்காமல் உன் வழிக்கு தக்கதா உன்மேல் வரப்பண்ணுவேன். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் இருக்கிறதா? பகற்காலத்தில் மாத்திரமல்ல, ராக்காலத்தில் பரிசுத்தம் இருக்கிறதா? மற்றவர்கிட்ட அல்ல, உறவுக்காரர்கிட்ட பரிசுத்தம் இருக்கிறதா? பரிசுத்தமான பழக்க வழக்கங்கள் இருக்கிறதா? அந்நியர்கிட்ட மாத்திரம் நடிப்பு மாத்திரமல்ல, நம்ம சொந்த ஜனங்கள்கிட்ட உறவுக்கார்ட்ட எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதில் ஒரு பழக்க வழக்கத்துல ஒரு பரிசுத்தம் இருக்கிறதா? ஆண்டவருடைய வசனத்தை பிரதிபலிக்கிறோமா? ஆண்டவரை நம்ம வெளிப்படுத்துகிறோமா?
என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். விருப்பமில்லாத காரியங்கள், அருவருப்பான காரியங்கள், கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை நாம் செய்கிற பொழுது ஆண்டவர் தண்டனைக்குள்ளாக நம்மை கடத்துகிறதை பார்க்கிறோம். என் கண் உன்னை தப்ப விடாது, நான் இரங்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும், ஒவ்வொரு நிமிடங்களிலும், ஒவ்வொரு நொடி பொழுதிலும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு பயந்து ஸ்தோத்திரம் பண்ணி விழிப்பா இருப்பது அவசியமா இருக்கிறது. அதுதான் வருகிற ஆபத்துக்கு நம்மை தப்பி விலக்கி காப்பாற்றுகிற ஒரு கிரியை. ஹல்லேலூயா. இதோ நான் அந்த நாள் இதோ வருகிறது, அந்நாளின் விடியற்காலம் உதிக்கிறது, மிலாறு பூக்கிறது, அகந்தை செழிக்கிறது. அந்த நாள் இதோ வருகிறது, அந்நாளின் விடியற்காலம் உதிக்கிறது, மிலாறு பூக்கிறது, அகந்தை செழிக்கிறது. மிலாறு பூக்கிறதா? மிலாறுனா தண்டனை, வாறு, வாறுல ஆயத்தமா இருக்கிறது. அகந்தை செழிக்கிறது. அகந்தையான வாழ்க்கை, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழாத அகந்தையான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நாம் விடுதலை பெற வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமத்திற்கு மிலாறாக கொடுமை எழும்புகிறது. அவர்களிலும் அவர்களுடைய திரளான கும்பிலும் அவர்களுடைய அமளியிலும் ஒன்றும் மீதியாயிருப்பதில்லை. அவர்கள் நிமித்தம் புலம்பல் உண்டாயிருப்பதும் இல்லை. அக்கிரமத்திற்கு மிலாறாக கொடுமை எழும்புகிறது. அக்கிரமான காரியம் செய்தால் கொடுமை வார் அடிக்கிற வார் போல எழும்புகிறது. அவர்களில் அவர்கள் திரளான கும்பில் அவர்களுடைய அமளியிலும் ஒன்று மீதியாயிருப்பதில்லை. திரளான கும்பிலும் அவர்களிலும் திரளான கும்பு. இங்கே கும்பு என்று சொல்லுகிற பொழுது ஜன கூட்டம் என்ற அர்த்தம் வருகிறது. அல்லேலூயா. அப்ப கும்பின் மேலும் அவர்கள் மேலும் அவர் கும்பி அவர் ஜன கூட்டத்தின் மேலும், ஜன கூட்டத்தின் மேலும் ஒன்று மீதியாயிருப்பதில்லை, அவர்கள் நிமித்தம் புலம்பல் உண்டாயிருப்பதில்லை. அந்த காலம் வருகிறது, அந்த நாள் கிட்டுகிறது. கொள்ளுகிறவன் சந்தோஷப்படாமலும் விற்கிறவன் துக்கப்படாமல் இருப்பானாக. அதன் திரளான கொம்பின் மேலும் உக்கிரம் இறங்கும். அவர்கள் ஜீவனுள்ளோருக்குள்ளே பின்னும் உயிரோடு இருந்தாலும் விற்றவன் விற்கப்பட்டதற்கு திரும்பி வருவதில்லை. அதன் திரளான கொம்பின் மேலும் உண்டான தரிசனம் திரும்பாது. தன் அக்கிரமத்திலே வாழ்கிற எவனும் தன்னை திடப்படுத்த மாட்டான். அல்லேலூயா. அப்ப அக்கிரமத்தில வாழ்கிற எவனும் தன்னை திடப்படுத்த மாட்டான்.
அல்லேலூயா.
அக்கிரமத்துக்குள்ள இருக்கிறவன் தன்னை திடப்படுத்த முடியாது. அவன் தண்டனைக்கு ஏதுவாக ஒரு குற்றத்துக்குள்ள இருக்கிறான். அந்த குற்றத்துக்குள்ள தன்னை திடப்படுத்த, தன்னை பாதுகாக்க முடியாது. அல்லேலூயா. பாதுகாக்கிற என்ன, அக்கிரமம் செய்கிறவனுக்கு அந்த எண்ணம் வராது. இன்னொருத்தன் வந்து அடிக்கிற வழிக்கு அவன் அக்கிரமத்துக்குள்ளதான் இருக்கிறான், அவன் தண்டனைக்குள்ளாக இருக்கிறான், அவன் அக்கிரமத்துக்குள்ளாக இருக்கிறான். நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். நாம் கோபத்தாலோ எரிச்சலினாலோ பகையினாலோ விரோதினாலோ கட்டப்பட்டு விட்டால், அந்த குணங்களை அடைந்தவராய் காணப்பட்டு விட்டால், யாராவது நம்மளை தண்டிப்பாங்கிற எண்ணம் நமக்கு வராது. ஏன்னா நம்ம கோபத்துல நம்ம கட்டப்பட்டவர்களாய் மாறிவிட்டோம். ஆனா ஒரு நாள் அதுக்கு தண்டனை வரும். அதனால நாம ரிலாக்ஸா இருந்து கர்த்தரை துதிக்க, ஸ்தோத்தரிக்க, ஆராதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் எக்காளம் ஊதி எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணியும் யுத்தத்துக்கு போகிறதில்லை. என் உக்கிரம் அது திரளான தும்பின் மேலும் இறங்குகிறது. எல்லாரும் யுத்தத்துக்கு ஆயத்தப்படுறேன்னு சொல்லி யுத்தத்துக்கு எல்லாம் ரெடியாகி அப்படி நிக்கிறாங்க. ஆனா யுத்தத்துக்கு போக முடியல. எல்லாருக்கும் சண்டை போடணும், ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு, ஒரு வைராக்கியம் இருக்கு. ஆனா யாரும் சண்டை போடுறதுக்கு போக முடியல. இதுதான் அந்த தண்டனையுடைய அக்கிரமத்தின் காலகட்டத்துல யுத்தத்துக்கு கூட போக முடியாத அளவுக்கு ஒரு கோழைத்தனம் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளியே பட்டயமும் உள்ளே கொள்ளை நோயும் பஞ்சம் உண்டு. வயல்வெளியில் இருக்கிறவன் பட்டயத்தால் சாவான், நகரத்தில் இருக்கிறவனையோ பஞ்சமும் கொள்ளை நோயும் பட்சிக்கும். அப்போ வெளியே பட்டயமும் உள்ளே கொள்ளை நோயும் பஞ்சம் உண்டு. வயல்வெளியில் இருக்கிறவன் பட்டயத்தால் சாவான், நகரத்தில் இருக்கிறவனை பஞ்சமும் கொள்ளை நோயும் பட்சிக்கும். இப்போ வெளியே பட்டயத்தை வெளியே ஓடிடலான்னு பார்த்தா, நகரத்துக்கு வெளியே ஓடிடலான்னு பார்த்தா அங்க பட்டயம் இருக்கு. எதிராளிகள் பட்டயத்தோடு வெட்டுவதற்கு இருக்கிறார்கள். உள்ளே நகரத்துக்குள்ளே உட்கார்ந்தா பார்த்தா பஞ்சமும் கொள்ளை நோயும் உள்ளே இருக்கு. இப்படிப்பட்டதான சூழ்நிலையில யார் தப்ப முடியும்? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துக்குள்ளாக இஸ்ரேல் ஜனங்கள், யூதேயா ஜனங்கள் நடத்தப்பட்டார்கள். அது ஒரு வேதனையான ஒரு காலகட்டம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்களில் தப்புகிறவர்கள் தப்புவார்கள், ஆனால் அவர்கள் அனைவரும் அவனவன் தன் தன் அக்கிரமத்தின் நிமித்தம் துக்கித்து கூப்பிடுகிற பள்ளத்தாக்கின் புறாக்களைப் போல மலைகளில் இருப்பார்கள். தப்புறவங்க தப்பிடுவாங்க. ஆனா தப்புறவங்க எல்லாம் புறாக்களை போல கூவிட்டு மலையில ஒளிஞ்சிருப்பாங்க. தப்புறவங்க நல்ல வாழ்க்கைக்கு ஏதுவா இல்ல, மலையில போய் ஒளிஞ்சுக்கிட்டு புறாக்களை போல கூவிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஸ்தோத்திரம்.
எல்லா கைகளும் சலித்து எல்லா முழங்கால்களும் தண்ணீரை போல் தத்தளிக்கும். கையெல்லாம் சலிச்சு போயிரும், முழங்காலெல்லாம் தண்ணீரை போல தத்தளிக்கும். ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்முடைய கோபம் நம்மளை தப்புவிக்க மாட்டாது, நம்முடைய வீரம் நமக்கு விடுதலை கொடுக்காது என்று வேதம் சொல்லுகிறது. இரட்டை உடுத்திக் கொள்வார்கள், தத்தளிப்பவர்களை மூடும், எல்லா முகங்களும் வெட்கப்படும், எல்லா தலையிலும் மொட்டையிடப்படும். அப்ப ரெட்டை உடுத்திக் கொள்வார்கள். ரெட்டு என்பது இஸ்ரேல் ஜனங்கள் ரொம்ப வருத்தத்துல, துக்கத்துல, பாடு உபத்திரத்துக்குள்ள இனி என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது என்ற சூழ்நிலையில ரெட்டை உடுத்திக் கொள்வார்கள். ரெட் என்பது ஒரு விதமான ஜன்னல் ஆடை. ஜன்னல் சாக்குமுறையில் ஒரு ஜன்னலை வச்சு ஒரு ஆடையை கட்டி அதை போட்டிருப்பாங்க. அதான் ரெட்டு உடுத்துது. அந்த ரெட்டை உடுத்துனா என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, என்ன வாழ முடியாது, சாக முடியாது, என்னுடைய சூழ்நிலையில என்னுடைய ஃபியூச்சரே எனக்கு இல்லை, என்னோட கர்த்தர் இறங்குனாதான் எனக்கு ஃபியூச்சர்னு உட்கார்ந்து இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் ரெட்டு உடுத்தி கொள்ளுதல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தத்தளிப்பவர்களை மூடும், எல்லா முகங்களும் வெட்கப்படும், எல்லா தலையிலும் முட்டையிடப்படும். தங்கள் வெள்ளியை தெருக்களில் எறிந்து விடுவார்கள், அவருடைய பொன் வேண்டா வெறுப்பாயிருக்கும். கர்த்தருடைய சினத்தின் நாளில் அவர்கள் வெள்ளி அவர்கள் பொன் அவர்களை விடுவிக்க மாட்டாது. அவர்கள் அதனால் தங்கள் ஆத்துமாக்களை திருப்தியாக்குவதும் இல்லை, தங்கள் வயிறுகளை நிரப்புவதும் இல்லை. அவர்கள் அக்கிரமே அவர்களுக்கு இடரலாயிருந்தது. அல்லேலூயா. ஜனங்களுடைய அக்கிரமம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய அக்கிரமம், யூதேயா ஜனங்களுடைய அக்கிரமம். நாம் அந்த அக்கிரமத்தில் இருக்கிறோமா? நம்மை ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. இவருடைய வேதம் சொல்லுகிறது, அக்கிரமே அவர்களுக்கு இடரலா இருந்த. அவங்க பொன் வச்சிருந்தாங்க, வெள்ளி வச்சிருந்தாங்க. வேதம் சொல்லுகிறது, பொன்னினாலும் வெள்ளினாலும் அவங்க விக்கிரகத்தை செய்து அதை பார்த்து சந்தோஷம் அடைந்தார்களாம். ஆனா அந்த பொன் அவர்களை காப்பாற்றவில்லை, அவர் வைத்திருந்த வெள்ளி அவர்களை காப்பாற்றவில்லை, சாப்பாடு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. சாப்பாடு வயிற்றுக்கு தேவை சாப்பாடு தான். வெள்ளியை சாப்பிட முடியாது, தங்கத்தை சாப்பிட முடியாது, பணத்தை சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் அவர்களுக்கு வந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நம்ம தேசத்துல அப்படி இல்லை. பொன் செழிப்பா இருக்கு, வெள்ளி செழிப்பா இருக்கு, ஆகாரம் எப்படியோ கிடைக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இஸ்ரேல் ஜனங்களுக்கு வந்தது மாதிரி நம்முடைய ஜனங்களுக்கு வந்தா இந்தியாவை நாம சகித்துக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட துன்பமான காலகட்டத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள அங்கீகரிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தை இஸ்ரேல் ஜனங்கள், யூதேயா ஜனங்கள் கடந்து சென்றிருக்கிறார்கள். ஆனா இன்றைக்கு அவர்கள் இஸ்ரேல் ஜனங்கள் சந்தோஷமா இருப்ப காரணம் அவர் அந்த நாட்கள் பட்ட அடிகள், அந்த நாட்கள் பட்ட உபத்திரவம். இந்த நாட்கள் அவர்கள் வேதம் கையுமா இருக்கிறார்கள். இனி கர்த்தரை நம்பினா தான் வாழ்க்கை என்பதை அவர்கள் நம்பி கர்த்தருடைய சமூகத்திலே வேதம் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியோ பழைய ஏற்பாடை வாசித்து அதன் நீதியிலே அவர்கள் நடக்க தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவருடைய சிங்காரத்தின் மகிமையை அகந்தை என்று வைத்து அதிலே அருவருக்கப்படத்தக்கது சீ என்று இகழப்படத்தக்கதுமான காரியங்கள் விக்கிரகங்களை உண்டு பண்ணினார்கள். ஆகையால் நான் அவைகளை அவர்களுக்கு வேண்டா வெறுப்பாக்கி. இனிமே ஆண்டவர் வேண்டாம் சொல்லி விக்கிரகத்துக்கு போன ஜனங்கள் அவர் வாங்குற அடியும் உதையும் பார்த்து இனி விக்கிரகமே எனக்கு வேண்டாம் ஐயா என்று சொல்லக்கூடிய காலகட்டம் அவர்களுக்கு வந்தது. அவை அந்நியர் கையிலே கொள்ளையாகவும் பூமியின் துஷ்டனுக்கு சூறையாகவும் கொடுப்பேன். அவர்கள் அதை பரிசுத்த குலைச்சலாக்குவார்கள். என் முகத்தை அவர்கள் விட்டு திருப்புவேன். அதனால் என் அந்தரங்க ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்குவார்கள். பரிகாரர் அதற்குள் பிரவேசித்து அதை பரிசுத்த குலைச்சலாக்குவார்கள். ஒரு சங்கிலியை பண்ணிவை. தேசம் நியாயத்தீர்ப்புக்குள்ளான இரத்தப்பழிகளால் நிறைந்திருக்கிறது. நகரம் கொடுமையால் நிறைந்திருக்கிறது. ஆகையால் புறஜாதிகளின் துஷ்டர்களை வரப்பண்ணுவேன். அவர்கள் இவருடைய வீடுகளை சுதந்திரித்துக் கொள்வார்கள். பலவான்களின் பெருமையை ஒழிய பண்ணுவேன். அவர்கள் பரிசுத்த ஸ்தலங்கள் பரிசுத்த குலைச்சலாகும். அல்லேலூயா. முதல்ல ஆண்டவருடைய பரிசுத்தமான ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். எருசலேம் தேவாலயத்தை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். அங்கே பக்கத்துல விக்கிரகத்துக்கு பலிபீடங்களை கட்டினார்கள். இப்படி பரிசுத்த குலைச்சலாக்கி ஆண்டவரை அவர்களை விட்டு அப்புறப்படுத்தி விட்டார். ஆண்டவர் அந்த இடத்துல இருக்க முடியாம போயிட்டார். அல்லேலூயா. இனி விக்கிரகத்தோப்பை அவர்கள் அதை பெருசா பண்ணி விழா கொண்டாடி இருக்கிற காலகட்டத்திலே உபத்திரம் வந்ததினாலே, எதிராளிகள் வந்ததினாலே அதுக்கு தாங்க முடியாம அவர்கள் அந்த விக்கிரகத்தை போட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்காரம் வருகிறது, அப்பொழுது சமாதானத்தை தேடுவார்கள், ஆனால் அது கிடையாது. சங்காரம் வந்துட்டு இருக்கும்போது நிம்மதியா இருக்கலாமே, ஒரு பெருமூச்சு விட்டு அமைதியா உட்கார்ந்து இருக்கலாமே, உட்கார முடியாது, ஓடிட்டே தான் இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராஜா துக்கித்துக் கொண்டிருப்பான், பிரபுவின் திகில் மூடிக்கொண்டிருக்கும், தேசத்து ஜனங்களின் கைகள் தளர்ந்து போகும். நான் அவர்கள் வழியின்படி அவர்களுக்கு செய்து அவர்கள் நியாயங்களின்படி அவர்கள் நியாயந்தீர்ப்பேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். அல்லேலூயா. ராஜாவும் துக்கித்துட்டு இருப்பான், பிரபுவும் நிம்மதியா இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திற்குள்ளாக இஸ்ரவேல் தேசம் போய்க் கொண்டிருக்கிறது. 19 20, 2019-20 கொரோனா என்று சொல்லக்கூடிய வாதை, கொள்ளை நோய் உலகம் பூரா வந்தது. அப்ப எல்லா தேசத்து தலைவரும் துக்கித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மந்திரிமாரெல்லாம் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொரோனாவுக்கு தப்பிப்பது எப்படி என்று சொல்லி அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு வழியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜனங்களோ ஆயிரம் ஆயிரமாய் லட்ச லட்சமாய் மடிந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தை பார்த்து கொண்டிருந்தோம். அப்படி இதுக்கு முன்னால பார்க்காத ஜனங்களோ அதை அந்த காலகட்டத்தை பார்த்தார்கள். அப்போ ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஜனங்கள் 50 ஆண்டுகள் செய்த பாவத்தின் விளைவு ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்குள்ள கடந்து செல்ல வேண்டிய காலகட்டத்தில் அந்த யுத்தம் நடந்தால் ஜனங்கள் தாக்கு பிடிக்க முடியாது என்று சொல்லி கொரோனாவை கர்த்தர் அனுப்பி அதன் வாதையினாலே பல லட்சம் பேர் மடிந்து போனதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அப்ப இதெல்லாம் சம்பவிக்கும் பொழுது நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடி பொழுதும் கர்த்தருக்கு பயந்து வேதத்தை அறிக்கையிட்டு விசுவாச ஜீவியத்தை செய்து சபையும் சபை மக்களுமாய் இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே தான் பரிசுத்த மகிமை இருக்கிறது. அந்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்கிவிட்டால் நமக்கு ஒரு பாதுகாப்பு இனி இராது. ஆகவே எல்லா சபைகளும் பரிசுத்தமாக கர்த்தருடைய மகிமை வெளிப்படுத்துகிறதாக தேவ பயத்தோடு கூட கர்த்தருடைய கிரியை செய்து வருவது அவசியமாயிருக்கிறது. அப்படி செய்வதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் அந்த காலகட்டத்தில் இஸ்ரேல் ஜனங்கள், யூதேயா ஜனங்கள் அப்படி கர்த்தருக்கு விரோதமான கிரியை செய்தபடினாலே அவர்கள் தண்டனை ஆண்டவர் கொடுத்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென்.